இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து ஒரு சேலஞ்ச் கேம் தான் விளாட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எல்லோரும் ரெடியாக தான் உட்காந்துருக்கோம். ஆனால் ஒன்றும் கேம் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ஐஷா, உனக்கு ஃபீவர் சரியாயிடுச்சா? நீ இன்னைக்கு கேம் விளாட வந்திருக்க? ஆ, எனக்கு ஃபீவர் சரியாயிடுச்சு. நீங்கள் அன்றைக்கி என்னை விட்டுட்டு கேம் விளாண்டிங்களே? ஆமாம் ஐஷா, நாங்கள் அன்றைக்கி உன்னை விட்டுட்டு கேம் விளாண்டோம். ம், நான் ஹோம் டூர் போத்தேன், நீங்கள் பார்த்தீங்களா? ம், நானும் பார்த்தேன் உன் ஹோம் டூரை. நல்லா தான் இருந்துச்சு உன் ஹோம் டூர். ம் சரி, நீங்களும் என் ஹோம் டூரை பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க, ஓகேவா? நீங்களும் ஹோம் டூர் பார்க்கலன்னா போய் பாருங்கள் ஐஷா ஹோம் டூரை. சரி சரி வாங்க. ஏ முதல்ல கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆ ஓகே, வாங்க முதல்ல கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இன்றைக்கி இந்த கேம் வந்து வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். போன வாட்டி சாப்பிட்ற மாதிரி கேம் வச்சோம். இந்த மாதிரி இந்த வாட்டி வந்து கொஞ்சம் டாய்ஸ் எல்லாம் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுதான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். வாவ், டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்களா? வாங்க எல்லோரும் ஆளுக்கு டாய்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஈ பார்த்தீங்களா, டாய்ஸ் எல்லாமே வருது. கொத்துங்க கொத்துங்க, நிறைய டாய்ஸ் கொத்துங்க. ஏ ஏ ஏ ஆ எல்லாம் கொத்திட்டாங்க பாரேன். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல எல்லா டாய்ஸும். அச்சச்சோ, வெளியிலலாம் போயிடுச்சு. ஆ அத்தை, சூப்பராக இருக்குது எல்லா டாய்ஸும். Thank you Aisha. நான் தான் இது எல்லா டாய்ஸுமே உங்களுக்காண்டி வாங்கினேன். அழகழகாக நல்ல நல்லா தான் பார்த்து உங்களுக்காண்டி வாங்கியிருக்கேன். ஆளுக்கு வந்து எத்தனை மாடலாக இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? வாவ், இவ்வளோ டாய்ஸா? பாருங்களேன் எவ்வளோ டாய்ஸ் இருக்குன்னு. இந்த டாய்ஸ்லையே உங்களுக்கு என்ன இது பிடிச்சிருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கே, எதை எடுக்கிறேனே தெரில. ஸ்டெஃபி ஸ்டெஃபி போய் ஃபஸ்ட்டு உட்காரு, ஓகேவா? ஆளுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு எத்தனை டாய்ஸ் இருக்குது? One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Okay, மொத்தமே ஃபோர்டீன் டாய்ஸ் இருக்குது, ஓகேவா? ஆளுக்கு டூ டூவாக பிடிச்சிக்கோங்க, ஓகேவா? ம் ஓகே அக்கா, சூப்பராக இருக்குல்ல? ஆமாம் ஷியா, ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாரு ரியா, எனக்கு பிடிச்சிருக்க டாயெல்லாம் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இது என்னது? ஓ, உண்டியலா? வாவ், சூப்பராக இருக்குல்ல? இதுவா சூப்பராக இருக்குது? எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி, ஃபஸ்ட்டு ஐஷாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா லிலிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓகே, லிலிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலையா? லிலி, நீ ஒரு டூ டாய்ஸ் மட்டும் எடுத்துக்கோ, ஓகேவா? ஆ ஓகே, நான் ஃபஸ்ட்டு என்ன ஃபோன் தான் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இதை எடுத்துக்கிறேன். எனக்கு பிடிச்ச க்ரீன் கலர்லேயும் ஆரஞ்சு கலரில் இருக்குது இந்த கார்ன். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கா? ஓகே, நெக்ஸ்ட்டு இனியா, நான் தான் இந்த எடுக்கணும். நான் வந்து இந்த குட்டி டைனோசர் எடுத்துக்கிறேன். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அடுத்து என்ன எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ஓகே, நான் இந்த ஐஸ்கிரீம் எடுத்துக்கிறேன். ம், நல்லா செம்ம இருக்குது. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டா குளு குளுன்னு இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்டெஃபி, நீ தான் எடுக்கணும், ஓகேவா?
ம் நானும் சூப்பரான ஒரு ரெண்டு டாய் எடுக்கிறேன். எனக்கு வந்து இந்த பேகு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஃபஸ்ட்டு நீங்கள் கொத்தமோட பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு அடுத்து இந்த பீம் எடுத்துக்கிறேன். இது என்னோடய ஹைட்டுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகே பரவாயில்ல, ஆனாலும் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஷியா. நான் என்ன எடுக்கல, இந்த பம்பரம் எடுப்போம். என்ன சுற்றவே மாட்டேங்குது. இதெல்லாம் எனக்கு வேணாம், சுற்றவே மாட்டேங்குது பாருங்கள். ஆ சூப்பராக சுற்றுறே. ஓகே, இந்த பம்பரம் ஒன்று எடுத்துக்கிறேன் நான். பிங்க் கலரில் இருக்குது. நெக்ஸ்ட்டும் ஏதாவது பிங்க் கலரில் எடுப்போம். ஆ இந்த பூச்சை எடுத்துக்கலாம். இந்த பூச்சை வச்சு நம்ம ரியாவை பயமுறுத்திடலாம். ம் நான் எடுத்துட்டேன்க்கா. ஆ எடுத்துட்டியா? நெக்ஸ்ட்டு ரியா நீ தான். ம் நான் என்ன எடுக்க, நான் இந்த எலிஃபெண்ட்டு அழகாக இருக்குது, அதை எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த பேக் எடுத்துக்கிட்டேன் நான். இந்த பேக் ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது. அச்சச்சோ சாரி ரியா, எனக்கு அந்த பேகு நான் தான் வாங்கினேன். நான் உங்களுக்கு கொண்டு வரும்போது அப்படியே கொண்டு வந்துட்டேன். அப்படியா? அப்போனா இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க. நான் இந்த கிளாக்கை எடுத்துக்கிறேன். ம் ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு ஐஷா. ஐஷா என்ன எடுக்க போகிற? உனக்கு மிச்சமே இன்னும் மூணு இது இருக்குது. நீ இந்த மூணுமே வேணால் எடுத்துக்கோ, ஓகேவா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிகி, இங்கே ஒரு உண்டியல் இருக்குது, இதை எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஹலோ கிட்டி. ஹலோ கிட்டி இது என்னது? மிக்கி மவுஸ். மிக்கி மவுஸ் போட்டு ஒரு வாட்ச், இதை நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வாவ், இந்த பொம்மை பாருங்களேன். அத்தை இதெல்லாம் எப்போ வாங்கினீங்க? இதெல்லாம் எனக்கு காமிக்கலையே, ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பின்னாடிக்கு பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னா அது ஒரு கண்ணும் அதோட அதோட வாயும் வெளியில் வருது. சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, உங்களுக்கும் இந்த பொம்மை பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐஷா, அந்த பொம்மையா? அந்த பொம்மை நான் நேற்று போய் தான் ஐஷா வாங்கினேன். ஓ அப்படியா? இந்த டாய்ஸ் எல்லாமே ஆளுக்கு வந்து ஐஷாக்கு மட்டும் மொத்தமே ஐஷாக்கு மட்டும் மொத்தம் த்ரீ டாய்ஸ், மிச்சவங்களுக்குலாம் டூ டூ. ஓகேவா? இப்போ இந்த டாய்ஸ் எல்லாமே நான் வந்து அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். ஓகே பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? ஓகே, வீட்டுக்கு போகும்போது அவங்கவுங்க டாய்ஸை அவங்கவுங்க வந்து எடுத்துக்கோங்க. வா, ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு இதில் என்ன டாய் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேலஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது சேலஞ்சு கிடையாது, இதை வந்து சும்மா டாய்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுற மாதிரி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.